வனத்தில் இருக்கும்போது என்ன பொருள் கேட்க முடியும்?
எந்த பொருள் கேட்க முடியும்?
அந்த வனத்துல என்ன இருக்குதோ அதுதான் கேட்க முடியும்.
ஆமா.
அந்த நேரத்துல என்னுடைய எதிரில் அந்த மான் ஒன்று ஓடுது, அழகா துள்ளி துள்ளி வந்தது.
அழகா வந்தது, ஆமா.
அதை பார்த்த உடனே என்னுடைய மனதுக்கு ஆசைப்பட்டு விட்டேன்.
ஆமா.
ஆசைப்பட்டதை அது தீர்த்து வைக்கக்கூடிய கடமை யாருடைய கடமை?
ஆமா, கணவர் கடமை.
கணவருடைய கடமை. அதுதானே கேட்க முடியும். காட்டுல போயிட்டு எனக்கு பணத்தை விடு, சொத்து விடு, நிலம் விடு, எனக்கு நகை வாங்கி கொடு.
ஆமா, ஆமா, எனக்கு பட்டு புடவை வாங்கி கொடு.
பெண்களுக்கெல்லாம் பிடிச்சதுன்னா தெரியுமா?
என்ன?
எவ்வளவு சொத்து இருந்தாலும் எவ்வளவு சுகம் இருந்தாலும் கணவருக்காரத்தினால ஒரு பூ இருந்தா வாங்கி கொடுக்கணும்.
ஆமா, ஒரு மழை பூ இருந்தா ஆமா,
புஷ்பா ஏய், நீ அதை கெடுத்தாலும் வாங்கி கொடுத்துருப்பான் காட்டில்.
அப்பதான் அந்த ஆசை. அது கேட்டேன்.
ஆமா,
ஆனால் கேட்டது ஒரு பொய்மான போய் கெடுக்கிறாயா?
பொய்மான் கேட்கல.
நான் சொல்றேன், என் வார்த்தை கேட்கல அவன். சரி, என்ன பண்ணுறது? மனைவி கேட்டா கணவன் சும்மா இருப்பனா?
இருக்கக்கூடாது.
நான் என்ன செய்யறேன்?
என்ன?
முதல்ல மான் நின்னுங்குது, அத துரத்தி குடிக்கலான்னு ஓடுறேன்.
ஆமா. துரத்தியே ஓடுறீங்க,
மான் ஓடுது, கைக்கு அகப்படல அகப்படல, ஒரு இடம் போய் நின்று போச்சு.
ஓடுது. ஆமா. ஒரு இடம் என்றால் அந்த இடத்துக்கு பேர் நாங்க
அதாவது நச்சு பொய்கை.
நச்சை பொய்கை குளம்.
நச்சு பொய்கைனா ஒரு குளம். அந்த குளத்துல நச்சுனா விஷம்.
விஷம் தெரியாது.
ஏன்னா அப்ப நச்சு பொய்கை எனக்கு தெரியாது. ஏய், அந்த நச்சு பொய்கை எனக்கு தெரியாது.
ஆமா, தெரியாது, தெரியாதுங்க.
ஜலனே விஷத்தண்ணி எனக்கு தெரியாதுப்பா. நான் போய் மூச்சு வாங்க
எருமாடு மூச்சு வாங்குற மாதிரி வாங்கிற.
உன்னை ஓதப்பட போறேன்.
சரிங்க.
அந்த மானை சுத்தி பார்த்தா இல்ல, சுத்தி பார்க்கல, மானை காணோம், மாஞ்சி கொடுக்குது.
இல்ல. ஆமா. மறைஞ்சு போச்சு.
எனக்கு மூச்சு வாங்குது. மூச்சு வாங்கினா என்ன கொடுக்கணும்? முதல்ல அங்க கொடுக்குறது யாரு இருக்கிறாங்க?
என்ன கொடுக்கணும்? ஜலம் கொடுக்கணுங்க. யாரும் இல்ல.
இப்படி திரும்பி பார்த்தா ஜலம், ஒரு குளம், தடாகம்.
ஜலம், தடாகம்.
தடனா குளம்.
ஆமா.
என்ன அந்த குளத்தை தண்ணி அறந்தணும்.
தண்ணி.
டேய், நான் கேதியத்தான். ஏய், நான் கேதி எடுத்து ஓடணும் பாரு, மூச்சு வாங்குது, தண்ணி குடிக்கணும்.
ஆமா.
நான் தண்ணி குடிச்சிட்டு மணியான போய் மானு வந்து மாற்றி போச்சு.
ஆமா. போய் மறைஞ்சு போச்சு சொல்லிட்டு.
மானு கிடைக்கல சொல்லலாம்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்கணும்.
ஆமா.
நீ தண்ணி குடிக்கணும், எப்படி குடிப்ப?
கரத்தினால குடிப்பீங்க.
ஏன்னா கையில பாத்திரம் இல்லைன்னா கரத்தினால இப்படி முண்டு குடிப்பாங்க.
இத ஒரு சொம்போ. ஆமா. ஒரு சொம்போ இல்ல ஒரு டம்ளரோ எடுத்து மொண்டு அப்படி குடிப்பேன்.
இல்லைன்னா
இல்லைன்னா கரத்தினால இப்படி குடிப்பீங்க.
நீ குடிப்ப, நான் அப்படி குடிக்க முடியுமா?
ஆமா. எப்படியே? ஓ.
ஏய், ஒரு நேரத்துல சாபதம் சேர்த்துக்கிறேன், இந்த துரியனை கொல்லணும்.
ஏய், என்ன? ஆமா.
கொல்லாவிட்டால் அவனை கொல்ற வரைக்கும் என் கரத்தினாலே ஜலம் அருந்த மாட்டேன், தண்ணி குடிக்க மாட்டேன்.
ஏ, ஆமா, அருந்த மாட்டேன். ஆமா.
அந்த சபதம் ஒரு நாள் செஞ்சுக்கிறேன்.
ஏ ஏ ஏ,
என்ன அதனால தடாகம் அந்த குளத்துக்கிட்ட போய் போனேன்.
ஆமா.
என்ன போகும்போது
ஏ ஏ
இந்த ஜாதியை குறைச்சி இப்படி ஜலத்தை அடித்த இப்படி தூக்கி நிறுத்தின பார், கொட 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 கொடான்னு
ஏ, ஒரே அடி. ஆமா. அப்படியே ஜலம் வருது.
ஆவண வாயத்திலிருந்து அந்த ஜலத்தை குதித்து குதித்து அப்படியே மூச்சு அந்த கீழே விழுந்துட்டான்.
ஆ குதித்தே அப்படியே மழைக்கு கீழே விழுந்துட்டீங்க.
மூச்சு பேச்சு இல்ல, மூச்சு பேச்சு இல்ல.
ஆமா, இல்ல.
இதெல்லாம் வந்து அசரியாக நின்று சொல்லிங்க. அவன் பார்த்துக்கிறான்.
அசரியாக ஒருத்தர் சொன்னாரு.
அவன் போகும்போதே சொல்றான், இந்த ஜலம் அருந்தாதீங்க, இது வந்து விஷ தண்ணி.
அருந்தாதீங்க. ஆமா,
அவன் ஏதோ இப்போ சுத்திட்டு பார்த்தா அவன் ஆள் இல்லை.
ஆள் இல்ல, ஏமாத்திட்டார்.
அப்போ நம்மளை எவனோ ஏமாத்துறான். இந்த மானை ஏமாத்திட்டு போச்சு பாரு, அதை போல என்னை எவனோ ஏமாத்துறான்.
ஆமா,
அதனால ஜலத்தை மோதுறேன், தண்ணியை குடிச்ச எனக்கு திக்கு முக்கு ஆறுது, மயக்கமாகுது, கீழே விட்டேன்.
குடிச்சிங்க, ஆயிடுச்சு, மழக்கமாக்குது. ஓ,
கீழே வந்துட்டேன், மூச்சு அஞ்சு போச்சு.
விழுந்துட்டீங்க, அணைஞ்சு போச்சு.
ரொம்ப நேரம் ஆச்சு.
ஆமா,
நம்ம அண்ணன் பீமா போனாரு, இன்னும் வரலையே.
வரலையே.
உடனே அர்ஜுனன் ஓடியாடுறான்.
அர்ச்சுனா ஓடி வர்றார்.
அண்ணா அண்ணா அண்ணா
அண்ணா அண்ணா அண்ணா.
அவன் வந்தான்.
ஆமா, மூச்சு வாங்குது.
அவனுக்கு மூச்சு வாங்குது. என்னடா அது அண்ணன் மீக்கிறாங்க. அதிரியாக அப்பவும் சொல்லுது, யாரும் நம்பல.
ஆமா, நம்மளே
எதிரில் ஆளு நின்று சொன்னா தானே நம்பான்.
நம்புவாங்க.
அதிரியா மறைவா நின்று சொன்னா எப்படி நம்புவாங்க?
ஆகாய வண்ணமா இருந்து சொன்னா எப்படி தெரியும்?
அதனால அவனுக்கு மூச்சு வாங்குறாது. சரி தண்ணி கொஞ்சம் தண்ணியை குடிச்சு அண்ணன் முகத்துல கொஞ்சம் ஜலத்தை தெரியாம சொல்லிட்டு அவன் களத்துல ஏந்தி ஜலத்தை குடிச்சான்.
ஆமா, ஆமா, ஏந்தி ஜலத்தை குடிச்சாரு, அப்படியே கை வந்துட்டாரு.
குடிச்சு பண்ணி அவனுக்கு வந்துட்டான். என் பக்கத்துல வந்துட்டான்.
ஆமா,
கடைசியா நகுல சகாதேவ வராங்க வராங்க.
இருவர் வருகின்றார். ஆமா,
அவங்களாண்ட இந்த அதிரியை சொல்லுது, அவங்க ஜலத்தை குடிச்சா அப்படி மயக்கமாக்குறாங்க, நீங்க அதிகமாக குடிக்காதீங்க அப்படின்னு சொல்றான்.
ஆமா, குடிக்காதீங்க.
என் தம்பி இருக்காங்க. ஏன் சொல்றான்னா, எங்க அண்ணன் மாதிரியே வந்து ஜலம் குடிச்சிட்டு இப்படி விழுந்துக்கிறாங்கன்னா அவங்க உயிர் இல்லாம நாங்க வாழ்வுதா என்ன தப்பு எப்படியா?
நம்பல நம்பல. ஆமா, வாழ்வதா? தம்பி மாதிரி என்னங்க
ஆமா, அவங்க இல்லாம நான் வாழ்வுதா?
வாழ்வதா?
உயிரே பார்த்தாலும் சரி, அந்த ஜலத்தை குடிச்சு எங்க உயிர் போனா போறாள், எங்க அண்ணனா கூட நாங்களே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஜலத்தை குடிச்சு கீழே போயிடறாங்க.
ஆமா, பரவாயில்ல, போறோம். அவங்களும் பட்டு குடிச்சு. ஆமா, அப்படியே 4 பேர் லைனா இருக்கீங்க.
இப்படி லைனா கிடக்குறோம். ஆமா, உடனே தர்மராஜா போன தம்பிமார் நாலு வருமே வரல.
ஆமா, வரல, சும்மா இருப்பாரா?
அவர் சும்மா இருப்பாரா? அவரு ஓடியாடுறாரு. தம்பி பீமா, அர்ஜுனா, நகுலா, சகாதேவ
ஆமா, சகாதேவா
அப்படின்னு கூப்பிட்டாரு.
கூப்பிட்டாரு.
பார்த்தா அந்த தடாகத்துல நாங்க இந்த பக்கம் வரோம், அவர் அந்த பக்கம் இருந்துங்கண்ணே கூப்பிட்டுனே அதிரியாக ஒரு வார்த்தை சொல்லுது, தர்மராஜா உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறேன், இது வந்து நச்சு பொய்கை, விஷ ஜலம், இதை குடித்தா கண்டிப்பா உயிர் இருக்காது, மூச்சு பேச்சு இருக்காது.
ஆமா, அந்த மாதிரி இருந்துங்கண்ணே. என்ன தர்மராஜா? நச்சு பொய்கை. ஆமா, உயிர் இருக்காது, இருக்காது.
அதனால நீங்க ஏங்க இங்க வந்தீங்கன்னு கேட்டார்.
ஆமா,
கேட்டதுக்கு உற்றதை சொன்னால் அற்றது பொருந்தும்.
அற்றதும் பொருந்தும்.
என் மனைவி பொன்மானதை கேட்டா அந்த மானை தேடி பீமன் வந்தா, அர்ஜுனன் வந்தா, நகுல சகல வந்தா, 4 பேருமே இல்லைங்க ஐயா.
ஆமா, சென்றார். ஆமா, இல்லைங்க.
இல்ல நீங்க 4 பேரை சுத்தி பார்த்து இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க தாங்களா?
ஆமா, என்ன?
ஆனா அதுக்கு பதில் அவரே சொல்றார், 4 பேருமே இல்லைங்க. அப்படியா? இந்த 4 பேரும் அதோ பார், நான் சொன்ன வார்த்தையை கேட்காம ஜலத்தை குடித்து விழுந்து மூச்சு பேச்சு இல்லாம
அதோ ஆமா.
அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமாங்க.
ஐயா எப்படியாவது எழுப்பி விடுங்க, நான் என் தம்பிமாரெல்லாம் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு கேட்கிறார்.
ஆமா கேக்குறார்.
அதற்கு நான் ஒரு உன் மனதை சோதிக்க ஒரு கேள்வி கேட்கிறேன் அப்படின்னு அந்த அசரியா வந்து சொல்லுது.
சோதிக்க கேட்கின்றேன் ஆமா.
எங்க என்னங்க கேட்க போறீங்க அப்படின்னு.
கேளுங்க.
அது என்ன கேட்கறா தெரியுமா?
என்ன தர்மா,
தர்மா, இந்த 4 வரியில ஒருவரை எழுப்பி தரேன்.
நால்வரிலே ஒருவரை எழுப்பி தரேன்.
நான் தர்மராஜான்னு கேள்விப்படுகிறேன், தான் தத்திலே மிகுந்தவர்.
ஆமா. ஆமாங்க.
உன்னுடைய நல்ல குணத்துக்காக ஒருவரை மட்டும் தான் எழுப்பி தர முடியும் என்னால.
ஒருவர் தான் எழுப்பி தர முடியும்.
இந்த 4 பேர்ல உனக்கு யார் வேணும் நீயே சொல்லு.
யாரு வேணும் நீயே சொல்லு.
4 தமிழ்மார்ல எந்த தமிழ்மார் வேணும்?
பீம வேணுமா, அர்ஜுன வேணுமா, நகுல வேணுமா, சகாதேவ வேணுமா? 4 பேர்ல எந்த தம்பி வேணும்னு கேக்குதுங்க.
இப்ப எங்க அண்ணனை கேட்டா எங்க அண்ணன் என்ன சொல்லும்?
என்ன சொல்லணும்? உடன் பிறந்தவர் 2 பேரு.
முதல்ல பிறந்தவர் என்ன தானே வேணும், என்ன தானே வேணும்.
ஆமா, பீமச்சன் நீங்க. ஆமா ஆமா.
ஆனா எங்க அண்ணன் கேக்குறாரு பாரு, என்ன கேட்டாரு?
என்ன என்ன
ஐயா நீங்க யாரும் உங்க முகத்தை பார்க்கல, நீங்க அதிரியா சொல்றீங்க, உங்களை நான் நம்புறேன், அதனால இந்த 4 பேர்ல ஒருவரை எழுப்பி தரேன்னு சொன்னீங்க பாரு, அதுவே எனக்கு சந்தோஷம்.
பார்க்கல சொல்றீங்க, ஆமா.
யார தெரியுமா?
யாரு?
4 வரியில மூன்றாவதாக இருக்கக்கூடிய என் தம்பி நகுலனை எழுப்பித்தா.
தம்பி நகுல மகாராஜா எழுப்பித்தா.
காவல்காரா நகுலனை எழுப்பித்தா.
ஐயா.
இப்ப உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம், என்ன கேட்கிறேன்?
ஆமா. ஏங்க வீரத்திலே மிகுந்தவர் நீங்க. உங்களை எழுப்பியிருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஆபத்து வந்தா காக்க போறீங்க.
இல்ல அப்படி இல்லப்பா, வீரெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், கூட பிறந்த பாசம் இருக்குமா இருக்காதா?
இருக்கட்டும். ஓ, உடன் பிறப்பு நீங்க.
இருக்குமா இருக்காதாம்மா?
ஒரு தாய் மக்கள் 3 பேருங்க.
ஆமாங்க.
கூட பிறந்த தம்பி நாங்க 2 பேர் இருக்கிறோம்.
ஒரு தாய் வயிற்றிலே பிறந்தவர் பீம மகாராஜா, அர்ஜுன மகாராஜா.
ஒண்ணு நான் வந்து என் தம்பி மாத்தான் கேட்கறவரு தம்பியாவது கேட்டுக்கணும், என்னையாவது கேட்கணும்.
ஆமா. கேட்டுக்கணும்.
ஏன் நகுலன்னு கேட்கிறார்?
ஏங்க
இங்க இருக்கிறவங்க ஒரு சந்தேகம் இருக்கலாம். அதுக்கு என்ன விளக்கம் சொல்றார்?
என்ன சொல்லுங்க.
அதுக்கு அசரி தான் கேட்கறாங்க பதில்.
ஆமா.
ஏன் 4 வரல நகுல மட்டும் எழுப்பிட்டா அப்படின்னு கேட்கறீங்க?
ஏன்
அதுக்கு பதில் நான் சொல்றார், ஐயா எனக்கு ஒரு தாயா இருக்கிறார், குந்தமாதேவி, அவர் இறந்து விட்டார்.
எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார். ஆமாம். இறந்து விட்டால் நான் இருக்கேன்.
கொல்லி போட பிள்ளை முதல் பிள்ளை தர்மராஜா நான் இருக்கிறேன்.
ஆமா, நான் இருக்கேன்.
மாத்ரா தேவி சிற்றன்னைக்கு பிறந்தவர் நகுல சகாதேவன்.
ஆமா. நகுல சகாதேவர்.
முதலில் பிறந்த நகுல.
ஆமா.
அப்படி என்னுடைய சித்தன்னை இறந்து விட்டால் கொல்லி போட மூத்த பிள்ளை நகுல தானே, அதனால கொல்லி போட அந்த நகுலனை ஏப்பித்தான்னு கேட்டாங்க.
ஆமா. ஆமா. எழுப்பிதா.
வேற எதுவும் தவறு இல்லைங்க, எதுவும் மறைக்கலைங்க, ஏங்க உண்மை நகுலன் ஏப்பித்தான் அப்படின்னு கேட்கிறாரு.
ஆமா. மறைக்கலைங்க. கேக்குறாரு.
இதுக்கு அந்த ஆசிரியருக்கு சந்தோஷமா ஆகி போச்சு, பெருமையா ஆகி போச்சு.
சந்தோஷமாயி போச்சு, ஆய் போச்சு.
ஐயா ரொம்ப சந்தோஷங்க. மன திருப்தி. அம்மிமார கேட்காம நகுல கேட்டீங்க பாரு மாத்தான் தாய் பிள்ளைய உங்களை மெச்சின என்று இந்த எண்ணத்துக்காகவே இந்த நாலு பேருமே உனக்கு எழுப்பி தரேன் அப்படின்னு சொல்லி எழுப்பி தந்தார்.
ஆமா. ஏய் ஏய் ஆமா உங்களுக்கு எழுப்பித்தாரு ஏய் ஆமா
இந்த மான பொய்யான மான சொன்ன கேட்டியா?
ஆமா.
ஏடி ஏடி உன்னா தானே வருது, என்ன உன்னை அடிக்கக்கூடாதுன்னு நான்
உட்காந்துங்க பாத்தியா? என்னது ஏன் என்ன அடிக்கிற?
கேட்டது தவறு. பொய்யான மான்னு சொன்னேன், என் வார்த்தை கேட்டியா?
அதுதான் அப்போது நான் என்ன சொல்லிவிட்டேன், உன்னாலாகாதென்று அது என்ன சொல்லி பார்த்தேன்.
பாட்டு.
அது என்ன பாரோ அது சொல்லி பார்த்தேன். அது என்ன பாரோ மன்னவரே சாமி. அடுத்து வந்து
ஆமா.